அன்புள்ள aanmeega talkies நேயர்களே, ஒவ்வொரு வாரமும் வார ராசி பலனை உங்களுக்காக வழங்கக்கூடிய நான் தற்போது உங்களுக்காக வருகின்ற அக்டோபர் ஐந்தாம் தேதி முதல் அக்டோபர் பதினொன்னாம் தேதி வரை, புரட்டாசி பத்தொம்போது முதல் புரட்டாசி இருபத்தி ஐந்து வரை உள்ள இந்த வாரத்திற்கான ராசி பலனை கூற உள்ளேன். இனி பன்னெண்டு ராசிகளுக்கான இந்த வாரத்திற்கான ராசி பலன். மேஷ ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டில் மாதக்கோள் என வர்ணிக்கப்படக்கூடிய சூரியன் வலுவாக அமையப்பெற்று ஏழில் புதன் பதினொன்னில் ராகு சஞ்சரிப்பதால் பல்வேறு வளமான பலன்களை பெறுவீர்கள். உங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்தவர்கள் கூட தற்போது உங்களின் நல்ல பண்பை புரிந்து கொண்டு உங்களுடன் ஒற்றுமையுடன் செயல்படுவார்கள். குறிப்பாக நட்புடன் செயல்படுவார்கள். பண வரவுகள் சற்று சாதகமாக இருக்கும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமையானது திருப்திகரமாக இருக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கும். கடந்த கால பிரச்சனைகள் தற்போது குறையும். கூட்டாளிகள் மூலமாக சாதகமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படும். வேலையாட்களுடைய ஆதரவானது மிக மிக சிறப்பாக இருக்கும். புதிய பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஒரு கௌரவமான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ஒரு சிலருக்கு வெளியூர் தொடர்புகள் மூலமாக அனுகூலமான பலன்களை அடையக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமானது இந்த வாரத்தில் உண்டு. இந்த வாரத்தில் குறிப்பாக எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு அனுகூலமான நாளாக இருக்கும் என பார்க்கின்ற பொழுது அஞ்சு ஞாயிறு, எட்டு புதன், ஒன்பது வியாழன் ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் முருக வழிபாடு மேற்கொள்வது, தட்சிணாமூர்த்தி வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. ரிஷபராசி நேயர்களே, தனஸ்தானத்தில் குரு பகவான் சாதகமாக அமையப்பெற்று நான்கு ஐந்தில் சுக்கிரன், ஆறில் செவ்வாய் சஞ்சரிப்பது சிறப்பான அமைப்பாகும். இதன் காரணமாக ஒரு வளமான பலன்களை பெறுவீர்கள்.
எதையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு பலம் உண்டாகும். இருக்கக்கூடிய இடத்தில் உங்களுடைய செல்வம் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமையானது மிகவும் சிறப்பாக அமையக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கும். பிள்ளைகள் வழியில் அனுகூலமான பலன்கள் ஏற்படும். அசையும் அசையா சொத்துகளில் முதலீடு செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கிறது. பிறருக்கு தந்த வாக்குறுதிகளை எளிதில் நிறைவேற்றக்கூடிய ஒரு பலம் உண்டாகும். உடல் ஆரோக்கிய ரீதியாக இருந்த பாதிப்புகள் எல்லாம் தற்போது குறைந்து எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். தொழில் வியாபாரத்தில் உங்கள் உழைப்புக்கான பலனை அடையக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமானது வருகின்ற நாட்களில் உங்களுக்கு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள், சட்ட சிக்கல்கள் எல்லாம் தற்போது குறைந்து அனுகூலமான பலன்களை பெறுவீர்கள். உத்தியோக ரீதியாக பார்க்கின்ற பொழுது நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றங்கள் தற்போது கிடைத்து ஒரு வளமான பலன்களை பெறுவீர்கள். இந்த வாரத்தில் குறிப்பாக எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாட்களாக இருக்கும் என பார்க்கின்ற பொழுது அஞ்சு ஞாயிறு, ஆறு திங்கள், ஏழு செவ்வாய், பத்து வெள்ளி, பதினொன்று சனி ஆகிய நாட்கள் உங்களுக்கு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாட்களாக இருக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் விநாயகர் வழிபாடு மேற்கொள்வது, லட்சுமி நரசிம்மர் வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக அனுகூலமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. மிதுன ராசி நேயர்களே, ஜென்ம ராசியில் குரு, நான்கில் சூரியன், ஐந்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் தேவையில்லாத அலைச்சல்கள் ஏற்படும். சுலபமாக முடிய வேண்டிய விஷயங்கள் சற்று தாமதமாகும். இருப்பதை அனுபவிக்க இடையூறுகள் ஏற்படும். உடனிருப்பவர்களால் மன அமைதி குறைவு ஏற்படும். பண வரவில் ஒரு ஏற்ற இறக்கமான நிலை இருக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கும் என்பதால் ஆடம்பர செலவுகளை சற்று குறைத்து கொண்டு எதிலும் சற்று சிக்கனத்தோடு இருப்பது நல்லது. வயது மூத்தவர்களிடம் வீண் வாக்குவாதங்கள் செய்யாமல் இருப்பது மிக மிக நல்லது. பொதுவாக உணவு விஷயத்தில் சற்று கட்டுப்பாடோடு இருந்தால் ஆரோக்கியமானது சிறப்பாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் நீங்கள் நினைப்பது ஒன்று நடப்பது ஒன்றாக இருக்கும். பொதுவாக நெருங்கியவர்களால் தேவையில்லாத நிம்மதி குறைவு ஏற்படக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கிறது. ஒரு சிலருக்கு உடன் பிறந்தவர்கள் மூலமாக தேவையில்லாத பிரச்சனைகள் உண்டாகும். உங்களுக்கு கடந்த சில நாட்களாக இருந்த குழப்பங்கள் தற்போது குறையும் என்றாலும் பண விஷயத்தில் சற்று சிக்கனத்தோடு இருப்பது நல்லது. உத்தியோக ரீதியாக பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு பொதுவாக வேலை பளு சற்று அதிகப்படியாக இருக்கும். மற்றவர்கள் வேலையும் இணைத்து செய்ய வேண்டிய ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலை உண்டாகும். முக்கிய விஷயங்களை பொதுவெளியில் பேசாமல் இருப்பது மிக மிக நல்லது. பயணங்கள் மூலமாக சுப செலவுகள் உண்டாகும். இந்த வாரத்தில் குறிப்பாக உங்களுக்கு பார்த்தோமானால் எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு வளமான நாளாக இருக்கும் என பார்க்கின்ற பொழுது ஆறு திங்கள், ஏழு செவ்வாய், எட்டு புதன், ஒன்பது வியாழன் ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கக்கூடிய நாட்களாக இருக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் சிவன் ஸ்தலங்களுக்கு சென்று வருவது, மகாலட்சுமி வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஏற்ற மிகுந்த பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். கடக ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு முயற்சி ஸ்தானமான மூன்றாம் வீட்டில் சூரியன் வலுவாக சஞ்சரிப்பதும், ரெண்டில் சுக்கிரன், நான்கில் புதன் சஞ்சரிப்பதும் சிறப்பான அமைப்பாகும். எதிலும் தைரியத்தோடு செயல்படுவீர்கள். இக்கட்டான நேரத்தில் எதிர்பாராத தன சேர்க்கை ஏற்பட்டு உங்கள் தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. நெருங்கியவர்களால் ஒரு சில ஆதாயத்தை அடையக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமானது உங்களுக்கு இருக்கிறது. ஒரு பெரிய மனிதர்களுடைய ஆதரவு கிடைப்பதால் நீண்ட நாட்களாக தீர்க்க முடியாமல் இருந்த பிரச்சனைகளுக்கு தற்போது ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. வண்டி வாகனங்கள் செல்கின்ற பொழுது சற்று பொறுமையோடு இருப்பது மிக மிக சிறப்பு. எதையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு பலம் இருக்கும் என்றாலும் ஆடம்பர செலவுகளை சற்று குறைத்துக் கொள்வது நல்லது. தொழில் வியாபாரத்தில் வேலையாட்களை சற்று அனுசரித்து செல்வதன் மூலமாக ஆதாயமான பலன்களை அடைய முடியும். ஒரு சிலருக்கு தேவையில்லாத ஒரு நெருக்கடிகள் ஏற்படக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருப்பதால் சூழ்நிலையை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றவாறு சற்று நிதானத்தோடு செயல்படுவது நல்லது. வேலைக்கு செல்பவர்களுக்கு உங்கள் திறமைகளை வெளிக்காட்ட நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் என்றாலும் பொதுவாக அதிகாரிகளுடைய ஆதரவு சிறப்பாக இருப்பதால் கடினமான பணியை கூட சுலபமாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு பலம் உண்டாகும்.
ஒரு சிலருக்கு சக ஊழியர்களிடம் வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம் என்பதால் பேச்சில் சற்று பொறுமையோடு இருப்பது நல்லது. இந்த வாரத்தில் குறிப்பாக எந்த நாட்கள் முன்னேற்றத்தை தரக்கூடிய நாட்களாக இருக்கும் என பார்க்கின்ற பொழுது எட்டு புதன், ஒன்பது வியாழன், பத்து வெள்ளி, பதினொன்று சனி ஆகிய நாட்கள் முன்னேற்றத்தை தரக்கூடிய நாட்களாக உங்களுக்கு இருக்கும். இந்த வாரத்தில் ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று உங்களுக்கு சந்திராசிரமம் இருப்பதால் அன்று நீங்கள் சற்று கவனத்தோடு இருப்பது, புதிய முயற்சிகளை தவிர்ப்பது, பிறர் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது மிக மிக நல்லது. இந்த வாரத்தில் ஒரு முன்னேற்றமான பலன்களை நீங்கள் பெறுவதற்கு துர்க்கை அம்மனுக்கு ராகு காலத்தில் தீபம் ஏற்றுவது, அடுத்து குறிப்பாக தட்சிணாமூர்த்தி வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். சிம்ம ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு முயற்சி ஸ்தானமான மூன்றாம் வீட்டில் செவ்வாய் சஞ்சரிப்பதும் லாபஸ்தானத்தில் குரு சஞ்சரிப்பதும் சிறப்பான அமைப்பாகும். இதன் காரணமாக ஒரு வளமான பலன்களை நீங்கள் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். பண வரவுகள் மிக மிக சிறப்பாக இருக்கும். கொடுத்த வாக்குறுதிகளை எளிதில் காப்பாற்றக்கூடிய ஒரு பலமும் வலிமையும் உங்களுக்கு உண்டு. நண்பர்கள் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை பெறுவீர்கள். கணவன் மனைவி இடையே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. ஒன்றுமே இல்லாத விஷயத்திற்கு கூட வீட்டில் தேவையற்ற மனஸ்தாபங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாட்களாக இருப்பதால் உங்களது முன்கோபத்தை சற்று குறைத்துக் கொள்வது மிக மிக சிறப்பு. தொழில் வியாபாரத்தில் உங்கள் பொருட்களுக்கு நல்ல விலை கிடைப்பதால் லாபகரமான பலன்களை அடையக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமானது உங்களுக்கு இருக்கிறது. பொதுவாக கூட்டாளிகளை கலந்தாலோசித்து சில செயல்களில் செயல்படுவதன் மூலமாக அனுகூலமான பலன்களை அடைய முடியும். தொழில் தொடர்பான முக்கிய விஷயங்களை பொதுவெளியில் பேசாமல் இருப்பது மிக மிக நல்லது. வேலைக்கு செல்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைப்பது மட்டுமில்லாமல் ஒரு சிலருக்கு விரும்பிய இடமாற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கிறது. இந்த வாரத்தில் குறிப்பாக உங்களுக்கு எந்த நாட்கள் ஏற்றத்தை தரக்கூடிய நாட்களாக இருக்கும் என பார்க்கின்ற பொழுது அஞ்சு ஞாயிறு, பத்து வெள்ளி, பதினொன்று சனி ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும். ஆறு திங்கள், ஏழு செவ்வாய் ஆகிய நாட்கள் சந்திராஷ்டமம் இருப்பதால் அந்த இரண்டு நாட்கள் மட்டும், அதாவது ஆறாம் தேதி திங்கட்கிழமையும் ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமையும் தேவையற்ற குழப்பங்கள் ஏற்படலாம் என்பதால் எதிலும் சற்று கவனத்தோடு இருப்பது, புதிய முயற்சிகளை தவிர்ப்பது, பிறர் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது மிக மிக நல்லது. இந்த வாரத்தில் குறிப்பாக நீங்கள் லட்சுமி நரசிம்மர் வழிபாடு மேற்கொள்வது, கால பைரவரை வழிபாடு செய்வதன் மூலமாக ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. Kanni ராசி நேயர்களே, உங்கள் ராசியில் சூரியன், ரெண்டில் செவ்வாய், குறிப்பாக பனிரெண்டில் சுக்கிரன் சஞ்சரிப்பதால் எதிலும் சற்று நிதானத்தோடு செயல்பட வேண்டும். உங்களது கோபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. தேவையற்ற நெருக்கடிகள் ஏற்படும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை குறைவு ஏற்படக்கூடிய ஒரு நாள் என்பதால், வருகின்ற நாட்கள் இருக்கும் என்பதால் சற்று விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பண வரவில் ஒரு ஏற்ற இறக்கமான நிலை இருக்கும் என்பதால் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சற்று சிக்கனத்தோடு இருக்க வேண்டும். பொதுவாக நீங்கள் விளையாட்டுத்தனமாக பேசினாலும் அதனை மற்றவர்கள் தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருப்பதால் பிறர் விஷயத்தில் தலையிடாமல் எதிலும் சற்று பொறுமையோடு இருக்க வேண்டும். அடுத்து குறிப்பாக உங்களுக்கு தொழில் ரீதியாக பார்க்கின்ற பொழுது தற்போது கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் விரைவில் ஒரு சில அனுகூலங்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. உத்தியோக ரீதியாக பார்க்கின்ற பொழுது கூடுதல் பணிச்சுமை காரணமாக ஓய்வு நேரம் குறையும். உங்கள் ராசிக்கு ஆறில் ராகு இருப்பதால் எதையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு பலம் உங்களுக்கு கிடைக்கும் என்றாலும் பொறுமையை கடைபிடிப்பது மிக மிக நல்லது. இந்த வாரத்தில் எந்த நாட்கள் உங்களுக்கு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாட்களாக இருக்கும் என பார்க்கின்ற பொழுது அஞ்சு ஞாயிறு, ஆறு திங்கள், ஏழு செவ்வாய் ஆகிய நாட்கள் மிகவும் ஒரு சாதகமான நாளாக உங்களுக்கு இருக்கும். எட்டாம் தேதி புதன்கிழமை, ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை ஆகிய இரு நாட்கள் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் அந்த இரு நாட்களில் மட்டும் நீங்கள் சற்று கவனத்தோடு இருப்பது, குறிப்பாக நீங்கள் முருக வழிபாடு மேற்கொள்வது, அஷ்டலட்சுமி வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். துளாராசி நேயர்களே, ராசியாதிபதி சுக்கிரன் லாபஸ்தானத்தில் வலுவாக கேது சேர்க்கை பெற்று சஞ்சரிப்பதும், ஜென்ம ராசியில் புதன், பாக்கியஸ்தானத்தில் குரு சஞ்சரிப்பதும் அற்புதமான அமைப்பாகும். எதையும் எதிர்கொண்டு ஒரு வளமான பலன்களை பெறுவீர்கள். நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். பண வரவுகள் மிக மிக சிறப்பாக இருக்கும். நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும். உடனிருப்பவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். கொடுத்த வாக்குறுதிகளை எளிதில் காப்பாற்றக்கூடிய ஒரு பலமும் வலிமையும் உங்களுக்கு உண்டு. நண்பர்கள் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமானது உங்களுக்கு இருக்கிறது. தொழில் ரீதியாக ஒரு நல்ல முன்னேற்றம் உண்டாகக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கிறது. எடுத்த காரியத்தை குறித்த நேரத்தில் முடிக்க முடியும். உங்கள் பொருட்களுக்கு சிறப்பான விலை கிடைப்பதால் நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது. பொதுவாக உணவு விஷயத்தில் சற்று கட்டுப்பாடோடு இருந்தால் ஆரோக்கியமானது சிறப்பாக இருக்கும். இந்த வாரத்தில் குறிப்பாக உத்தியோக ரீதியாக பார்க்கின்ற பொழுது நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். கடினமான பணியை கூட சுலபமாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு பலம் உங்களுக்கு உண்டு. இந்த வாரத்தில் எந்த நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும் என பார்க்கின்ற பொழுது ஆறு திங்கள், ஏழு செவ்வாய், எட்டு புதன், ஒன்பது வியாழன் ஆகிய நான்கு நாட்களிலும் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கும் நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு நாட்களாக உங்களுக்கு இருக்கும். பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை, பதினொன்றாம் தேதி சனிக்கிழமை ஆகிய இரு நாட்கள் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் அந்த இரு நாட்களில் மட்டும் நீங்கள் சற்று கவனத்தோடு நிதானத்தோடு இருப்பது, புதிய முயற்சிகளை தவிர்ப்பது, பிறர் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது மிக மிக நல்லது. அதிலும் குறிப்பாக பத்து பதினொன்று ஆகிய நாட்களில் தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது கூட மிக மிக சிறப்பு. இந்த வாரத்தில் குறிப்பாக நீங்கள் சிவன் ஸ்தலங்களுக்கு சென்று வருவது, முருக வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக அனுகூலமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகும். விருச்சிக ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிப்பதும் பத்து பதினொன்று ஆகிய ஸ்தானங்களில் சுக்கிரன் சஞ்சரிப்பதும் உன்னதமான அமைப்பாகும். இதன் காரணமாக ஒரு வளமான பலன்களை பெறுவீர்கள். எதையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு பலம் உண்டாகும். அலைச்சல் காரணமாக இருப்பதை அனுபவிக்க இடையூறுகள் ஏற்படும். வண்டி வாகனங்களில் செல்கின்ற பொழுது சற்று பொறுமையோடு இருப்பது நல்லது. தொழில் வியாபாரத்தில் சின்ன சின்ன நெருக்கடிகள் இருந்தாலும் உங்கள் தனித்திறமையால் எதையும் சமாளிப்பீர்கள். அதிக முதலீடுகள் கொண்ட செயல்களை தற்காலிகமாக தள்ளி வைப்பது மிக மிக நல்லது.
உத்தியோக ரீதியாக பார்க்கின்ற பொழுது வேலை பளு சற்று கூடுதலாக இருந்தாலும் நீங்கள் எதையும் சமாளித்து நல்ல பேர் எடுக்கக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கிறது. பிள்ளைகள் வழியில் தேவையில்லாத மனக்கவலைகள் ஏற்படும். ஒரு சிலருக்கு அசையும் அசையா சொத்து வகையில் சுப செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கிறது. இந்த வாரத்தில் குறிப்பாக நீங்கள் அம்மன் வழிபாடு மேற்கொள்வது, அடுத்து குறிப்பாக தட்சிணாமூர்த்தி வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஒரு வளமான பலன்களை அடைய முடியும். இந்த வாரத்தில் எந்த நாட்கள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும் என பார்த்தால் எட்டு புதன், ஒன்பது வியாழன், பத்து வெள்ளி, பதினொன்று சனி ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கிறது. இந்த வாரத்தில் நீங்கள் சற்று பொறுமையை கடைபிடித்தால் ஏற்றமிகுந்த பலன்களை அடையக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமானது உங்களுக்கு உண்டு. dhanusu ராசி நேயர்களே, குரு பார்வை ஜென்ம ராசிக்கு இருப்பதும் உங்கள் ராசிக்கு பத்தாம் வீட்டில் சூரியன், பதினொன்றாம் வீட்டில் புதன் செவ்வாய் சஞ்சரிப்பது அற்புதமான அமைப்பாகும். இதன் காரணமாக பல்வேறு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமானது உங்களுக்கு உண்டு. நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும். நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். நவீனகரமான பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமானது உங்களுக்கு உண்டு. தற்போது சனி பகவான் வக்ரகதியில் இருப்பதால் தொழில் வியாபாரத்தில் ஒரு மிகச்சிறப்பான முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கிறது. இருக்கக்கூடிய இடத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். அரசு வழியில் நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் மற்றவர்கள் பார்த்து ஆச்சரியப்படும் அளவிற்கு ஒரு லாபகரமான பலன்களை அடையக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமானது வருகின்ற நாட்களில் உங்களுக்கு இருக்கிறது. பொதுவாக உடல் ஆரோக்கிய ரீதியாக இருந்த பாதிப்புகள் எல்லாம் தற்போது விலகி நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமானது உங்களுக்கு இருக்கிறது. இந்த வாரத்தில் குறிப்பாக எந்த நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும் என பார்த்தால் அஞ்சு ஞாயிறு, பத்து வெள்ளி, பதினொன்று சனி ஆகிய நாட்கள் ஒரு சிறப்பான நாளாக இருக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கும். இந்த வாரத்தில் குறிப்பாக உங்களுக்கு எந்த தெய்வத்தை வழிபாடு செய்தால் சிறப்பான பலன்கள் ஏற்படும் என பார்க்கின்ற பொழுது விநாயகர் வழிபாடு மேற்கொள்வது, அம்மன் வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமானது உங்களுக்கு உண்டாகும்.
மகர ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு பத்தாம் வீட்டில் புதன் செவ்வாய், ஒன்பதில் சூரியன் சஞ்சரிப்பதால் எதையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு பலம் உண்டாகும். எதிலும் சாமர்த்தியமாக செயல்படக்கூடிய ஒரு திறமை உங்களிடம் இருக்கும். உங்கள் ராசிக்கு ரெண்டில் ராகு சஞ்சரிப்பதாலும் சனி வக்ரகதியில் இருப்பதாலும் உங்களது முன்கோபத்தை சற்று குறைத்துக் கொள்வது நல்லது. பேச்சில் சற்று நிதானத்தோடு இருக்க வேண்டும். பிறர் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது நல்லது. குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே ஒற்றுமையானது சற்று சுமாராக இருக்கும். ஒன்றுமே இல்லாத விஷயத்துக்கு கூட குடும்பத்தில் தேவையற்ற மனஸ்தாபங்கள் ஏற்படக்கூடிய ஒரு சூழலானது இருப்பதால் எதிலும் சற்று கவனத்தோடு இருக்க வேண்டும். தொழில் வியாபாரத்தில் பொதுவாக தற்போது கிடைக்கக்கூடிய ஒரு சின்ன வாய்ப்பை கூட உதாசீனப்படுத்தாமல் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் விரைவில் ஒரு நல்ல வளர்ச்சியினை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. வேலைக்கு செல்பவர்களுக்கு வேலை பளு சற்று கூடுதலாக இருக்கும். அதன் காரணமாக மன அமைதி குறைவு ஏற்படலாம். சக ஊழியர்களிடம் தேவையற்ற மனஸ்தாபங்கள் ஏற்படலாம் என்பதால் பேச்சில் சற்று பொறுமையோடு இருப்பது நல்லது. வரவுக்கு மீறிய வீண் செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு நேரம் என்பதால் ஆடம்பர செலவுகளை சற்று குறைத்து கொண்டு எதிலும் சற்று சிக்கனத்தோடு இருக்க வேண்டும். பொதுவாக உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பிறர் விஷயத்தில் தலையிடாமல் உங்கள் பணியில் மட்டும் கவனம் செலுத்துவது மிக மிக நல்லது. இந்த வாரத்தில் குறிப்பாக எந்த நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும் என பார்த்தால் ஆறு திங்கள் ஏழு செவ்வாய் ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக உங்களுக்கு இருக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் அம்மன் வழிபாடு மேற்கொள்வது, அஷ்டலட்சுமி வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஒரு சில அனுகூலமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. கும்பராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு ஐந்தில் குரு ஒன்பதில் புதன் சஞ்சரிப்பது அற்புதமான அமைப்பாகும். பண வரவுகள் மிக மிக சிறப்பாக இருக்கும். பிறருக்கு தந்த வாக்குறுதிகளை எளிதில் காப்பாற்றக்கூடிய ஒரு பலம் உண்டாகும். குறிப்பாக உங்களுக்கு ஜென்ம ராசியில் ராகு சஞ்சரிப்பதால் முன்கோபத்தை சற்று குறைத்துக் கொள்வது நல்லது. உணர்ச்சி வசப்படாமல் நிதானத்தோடு செயல்பட்டால் ஒரு சில வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. பொதுவாக வயது மூத்தவர்களிடம் பேசுகின்ற போது சற்று பொறுமையோடு இருக்க வேண்டும். தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும் என்றாலும் பொதுவாக முக்கிய விஷயங்களை பொதுவெளியில் பேசாமல் இருப்பது நல்லது. வேலையாட்கள் ஒத்துழைப்பு மிக மிக சிறப்பாக இருக்கும்.
சின்ன சின்ன நெருக்கடிகள் இருக்கலாம் என்பதால் பொறுமையோடு செயல்பட்டால் ஒரு வளமான பலன்களை அடையலாம். வேலைக்கு செல்பவர்களுக்கு கடந்த கால நெருக்கடிகள் எல்லாம் தற்போது குறைந்து ஒரு முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. மற்றவர்களால் முடிக்க முடியாத ஒரு காரியத்தை கூட நீங்கள் சிறப்பாக செய்து முடித்து நல்ல பேர் எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. பொதுவாக தேவையற்ற பயணங்களை தள்ளி வைப்பது மிக மிக நல்லது. இந்த வாரத்தில் எந்த நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும் என பார்த்தால் அஞ்சு ஞாயிறு, எட்டு புதன், ஒன்பது வியாழன் ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும். இந்த வாரத்தில் சிவன் ஸ்தலங்களுக்கு சென்று வருவது, விநாயகர் வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. மீன ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு நான்கில் குரு, ஏழில் சூரியன், எட்டில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் தேவையில்லாத நெருக்கடிகள் ஏற்படும். பண வரவில் தேவையற்ற பிரச்சனைகள் இருக்கும். எதிர்பார்த்த வரவுகள் தக்க நேரத்தில் கிடைக்காது. அதன் காரணமாக மனக்கவலை ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. ஒரு சிலருக்கு தேவையில்லாத அலைச்சல்களால் மன அமைதி குறைவு ஏற்படலாம். வண்டி வாகனங்களில் செல்கின்ற பொழுது சற்று பொறுமையோடு இருப்பது மிக மிக நல்லது. தொழில் வியாபாரத்தில் அலைச்சல் காரணமாக இருப்பதை அனுபவிக்க இடையூறுகள் ஏற்படும். நீங்கள் சிறப்பாக செயல்பட்டாலும் ஒரு சிலர் செய்யக்கூடிய செயல்கள் காரணமாக உங்களுக்கு தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கிறது. உத்தியோக ரீதியாக பார்க்கின்ற பொழுது வேலை பளு சற்று கூடுதலாக இருக்கும். நீங்கள் சிறப்பாக செயல்பட்டாலும் உங்கள் மீது வீண் பழிச்சொற்கள் வரலாம் என்பதால் நீங்கள் சற்று கவனத்தோடு நிதானத்தோடு இருப்பது மிக மிக நல்லது. இந்த வாரத்தில் குறிப்பாக எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும் என பார்த்தால் ஆறு திங்கள், ஏழு செவ்வாய், பத்து வெள்ளி, பதினொன்று சனி ஆகிய நாட்கள் சந்திரன் சாதகமாக இருப்பதால் எந்தவித நெருக்கடியும் சமாளிக்கக்கூடிய ஒரு பலம் உண்டாகும். இந்த வாரத்தில் நீங்கள் சிவன் வழிபாடு மேற்கொள்வது, முருக வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. நேயர்களே, இதுவரை இந்த வாரத்திற்கான ராசி பலனை கூறினேன். மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.